மெதுவாக வளர்ந்த கிருஷ்ணர் கம்சன் செய்த கொடூரங்களை கேட்டுத் தெரிந்து கொண்டார். அவரது உண்மையான நோக்கம் என்னவென்று உணர்ந்தார். நந்தகோபனின் குடும்பத்தில் வளர்ந்தாலும் தனது பிறப்பின் காரணத்தை மறக்கவில்லை. ஒரு நாள் கம்சன் தன் அரண்மனையில் மல்யுத்த போட்டியை ஏற்பாடு செய்தான். அங்கேதான் கிருஷ்ணரும் பலராமரும் அழைக்கப்பட்டார்கள். கிருஷ்ணன் அந்த மன்றத்தில் நுழைந்ததும் அவனைக் கண்டு கம்சனின் இதயம் பதறியது. மல்லலர்களை வீழ்த்திய கிருஷ்ணர் நேராக கம்சனை எதிர்கொண்டார். நீ என் பெற்றோர்களை சிறையில் வைத்திருந்ததை நான் மறக்க மாட்டேன் என்று கோபமாக கூறினார். போரில் கிருஷ்ணர் கம்சனை தூக்கி தூக்கி அடித்தார். அவன் அங்கேயே உயிர் விட்டு விழுந்தான். அவனுடைய கொடூர ஆட்சி முடிந்தது. தேவகியும் வசுதேவரும் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். மதுரா மக்களுக்கு ஒரு புதிய காலம் தொடங்கியது, நீதியுடனும் ஆனந்தத்துடனும். இதுபோல் புராண கதைகள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.